கலியுகம் எப்ப தொடங்குச்சுன்னு ஒரு கணக்கு சொல்றாங்க. மகாபாரத காலத்துக்கு பின்னாடி அந்த கடைசி காலத்துல கலியுகத்துல நல்லவங்க ஒரு சதவீதம், தீயவர்கள் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம். எல்லாரும் கேட்கறது, ஏன் கடவுள் வந்து இவ்வளோ பாவம் உள்ள உலகமா இத படைச்சிருக்கிறார்? அப்பர் சுவாமிகள் பாடினாரு, கடவுள் வந்து பாவம் நிறைந்த உலகமா இத படைக்கலடா, அவன் நல்ல உலகமா தான் படைச்சான், நீங்க தாண்டா பாவத்தை கத்துக்கிட்டீங்கன்னு பண்ணார். ரொம்ப அழகா பண்ணார். பண்ணிய உலகினில் பயின்ற பாவத்தை நன்னி நின்று அறுப்பது நமச்சிவாயமேனர். அவர் நல்ல உலகமா தான் படைச்சாரு, நீதான் பொய்யினா என்ன, திருட்டுனா என்ன, ஏமாத்துறதுனா என்னன்றத நீ கத்துக்கிட்ட, இப்பவும் ஒண்ணு தப்பு இல்ல. அந்த பாவத்தை போக்கக்கூடியது எது தெரியுமா? நமச்சிவாயங்கிற மந்திரம்னு அப்பர் சுவாமிகள் பாடுற. இந்த பண்ணிய உலகினில் பயின்ற பாவத்தை பாட்டு இருக்குல்ல, இததான் பாரதி அக்கினி குஞ்சொன்று கண்டேன்னு எழுதுனான்.